அதிகாலையில் நம்ம எந்த அளவுக்கு ஒரு மூணு மணி நாலு மணிக்கெலாம் எந்திரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய ச நாம் அந்த நேரத்தில் செய்கிற வேலை ரொம்ப தரமாக இருக்கும். நாம் செய்கிற வேலை தரமாக இருக்கணும்னா நீங்கள் அதிகாலையில் ஒரு நா ஒரு மூணு மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா உங் நீங்கள் செய்கிற வேலை ரொம்ப தரமாக இருக்கும். மூணு மணிக்கு நாலு மணிக்கு அது அப்படியே நேரம் அதிகமாக அதிகமாக தரம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வரும். அதிகாலையில் நீங்கள் அஞ்சு ஆறு மணிக்கு தான் எழுந்திருக்கிறீங்க. ஒரு வேலையை நீங்கள் மூணு மணிக்கு எந்திரிச்சு செஞ்சு செய்கிறதுக்கும் ஆறு மணிக்கு அதே வேலையை ஆறு மணிக்கு செய்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஒரு வேலையை நீங்கள் மூணு மணிக்கு எந்திரிச்சு செய்கிறீங்க, அதே வேலையை நீங்கள் ஆறு மணிக்கு எந்திரிச்சு செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மூணு மணிக்கு அதிகாலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு செய்கிற வேலை ஒரு வேலையை செய்கிறீங்கன்னா அந்த வேலை ரொம்ப தரமாக இருக்கும். மற்றவங்களால் அப்படி ஒரு அதுவே அதே வேலையை நீங்கள் ஆறு மணிக்கு எந்திரிச்சு செஞ்சீங்கன்னா அந்த மூணு மணிக்கு செய்த போது அந்த கிடைச்ச அந்த தரம் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அந்த மூணு மணிக்கு நீங்கள் அந்த வேலையை செஞ்சீங்கள்ல, அப்போ கிடைக்கிற அந்த தரம் வந்து அந்த வேலையில் இருக்காது. காலையில் ஆறு மணிக்கு செய்யும்போது, காலையில் மூணு மணிக்கு நீங்கள் எந்திரிச்சு ஒரு வேலை செய்யும்போது உங்களுக்கு புரிதல் திறன் சூப்பராக இருக்கும், சிறப்பாக இருக்கும், நல்ல புரி புரிதல் திறன் சிறப்பாக இருக்கும். அதுவே நீங்கள் ஆறு மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா புரிதல் திறன் ஆறு மணிக்கு எந்திரிச்சு படிக்கிறீங்கன்னா புரிதல் திறன் குறைவாக இருக்கும். அது ஏன்னா ஆறு மணிக்கு அதிகாலையில் மூணு மணிக்கு என்னென்னா உங்கள் உடம்பு ஒரு இடத்துல உட்காரும், வெளியில் ஒரு வேலையை உங்களுக்கு வெளியில் அலைபாயாது, வெளியில் எந்த சத்தமும் கேட்காது, மனிதர்கள் எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க, கடை எல்லாம் மூடி இருக்கும், சாலைகள் வெறிச்சோடி கிடக்கும், தெருவே வெறிச்சோடி கிடக்கும். நீங்கள் உங்கள் ரூமில் லைட்டை போட்டுட்டு அந்த இடத்துல உட்காந்து தான் இருப்பீங்க. வெளியில் எங்கேயுமே போக உங்கள் வீட்டுக்குள்ளேயே நீங்கள் எங்கேயும் போகவே உங்களுக்கு தோணாது. ஏன்னா எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. அதிகாலையில் மூணு மணி நேரம் மூணு மணிக்கு எந்திரிக்கிறீங்க அப்படின்னா எல்லாருமே உங்கள் வீட்டில் தூங்கிட்டு இருப்பாங்க, பக்கத்து வீட்டில் தூங்கிட்டு இருப்பாங்க, ஊர் உலகமே தூங்கிட்டு இருக்கும். கடை எல்லாம் பூட்டியிருக்கும், ரோட்டில் பஸ் எதுவுமே போகாது, ரொம்ப அமைதியாக இருக்கும். அப்போ எந்திரிச்சு ஒரு இடத்துல நீங்கள் உட்காந்திங்கன்னா அந்த இடத்த விட்டு நகர மாட்டீங்க, அங்கே எங்கே போக தோணவே தோணாது அந்த நேரத்தில். அப்புறம் அதிகாலையில் மூணு மணிக்கு எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டம், கஷ்டப்பட்டு எந்திரிச்சு உட்காடுறீங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப கோபமும் இருக்கும். எல்லோரும் தூங்குற நேரத்தில் நாம் முழிச்சு ஒரு வேலையை செய்கிறோமே அப்படிங்கிற கோபமும் இருக்கும். ஒரு வேலையை சிறப்பாக செய்கிறதுக்கு நமக்கு கோபம் தேவை. கோபம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் அந்த வேலை சிறப்பாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் அதிகாலையில் எந்திரிக்கும் போது உங்கள் வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கும், உங்களுக்கு கோபம் அதிகமாக இருக்கும், மன உறுதி அதிகமாக இருக்கும். அதிகாலையில் எழுந்து செய்கிறதுக்கு மன உறுதி வேறு அதிகம் தேவை. அப்போ மன உறுதி அதிகமாக இருக்கும், கோபமும் அதிகமாக இருக்கும், மன ஒருமைப்பாடு அதிகமாக இருக்கும், அலைபாயாது மனசு, வேறு எந்த சத்தமும் கேட்காது, வெளியில் தெரு வெறிச்சோடி நடக்கும், இருட்டாக இருக்கும், ரோடில் எந்த வண்டி கிண்டியும் போகாது, கடை கண்டிலாம் பூட்டி கிடக்கும், அங்கே போகணும் இங்கே போகணுங்கிற அந்த எண்ணமே சுத்தமாக வராது. அதனால் மன ஒருமைப்பாடு அந்த அதிகாலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு நீங்கள் ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா புரிதல் திறன் சூப்பராக இருக்கும், அந்த வேலை தரமாக இருக்கும். அதே வேலையை நீங்கள் ஆறு மணிக்கு எந்திரிச்சு செய்யுங்க, அது உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. அதே வேலை தான், ஆனால் ஆறு மணிக்கு செஞ்சால் சிறப்பாக இருக்காது. ஏன்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு க வெளியில எல்லாம் வெளிச்சமாயிடும், சத்தம் கேட்க ஆரம்பிச்சிடும், மனிதர்கள்லாம் முழிக்க ஆரம்பிச்சிருவாங்க, தூக்கத்திலேருந்து விழித்து கொள்ள ஆரம்பித்து விடுவார்கள், பேச ஆரம்பித்து விடுவார்கள். அது உங்கள் காது கேட்கும். சாலைகளில் வாகனங்கள்லாம் போக ஆரம்பிச்சிடும், தெருக்களில் மக்கள் நடமாட்டம் அதிகமாகிடும், கடைகள்லாம் திறந்துருவாங்க. அப்போது ஒரு இடத்துல நீங்கள் உங்களால் உட்கார முடியாது. அங்கே போகணும் இங்கே போகணும் அப்படின்னு தான் தோணும். உங்கள் வீட்டுக்குள்ளே அங்கே போகணும் இங்கே போகணும், டீ குடிக்க போகணும், அங்கே போகணும், கடைக்கு போகணும், அதை வாங்கிட்டு வரணும் இதை வாங்கிட்டு வரணும் அப்படின்னு தான் உங்கள் மனசு அலைப்பாயும். ஒரு இடத்துல உட்காராது. ம மக்கள் வேறு பேச்சு சத்தம் வேறு கேட்கும், அது என்ன பேசுகிறாங்க அப்படின்னு கவனிக்க தோணும். அதனால் ஒரு எந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக எந்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் செய்கிற வேலை தரமாக இருக்கும், ரொம்ப வரவேற்பு பெறும், மக்கள்கிட்ட வரவேற்பு பெறும். நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அது மக்கள்கிட்ட வரவேற்பு. நிறைய மார்க் வாங்கணுன்னா காலையில் அதிகாலையில் மூணு மணிக்கு எந்திங்க. அதுவே நீங்கள் ஆறு மணிக்கு எந்திங்கன்னா எந்திரிச்சு படிச்சிங்கன்னா அந்த அளவுக்கு மார்க் வாங்கிட மாட்டீங்க. நீங்கள் எழுதுறது சிறப்பாக இருக்காது. தன்னம்பிக்கை அதிகரிக்கணும்னு தன்னம்பிக்கையோடு ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா அதிகாலையில் மூணு மணிக்கு செ எழுந்து எழுந்து ஒரு வேலை செய்யணும், படிக்கணும். அதுவே ஆறு மணிக்கு எந்திரிச்சு அதே வேலையை செஞ்சிங்கன்னா அந்த வேலையை நீங்கள் தன்னம்பிக்கை குறைஞ்சி குறைவான தன்னம்பிக்கையோடு தான் அந்த வேலையை செய்வீங்க. ஏன்னா அது ரொம்ப ஈஸி, எல்லோரும் செய்யக்கூடிய விஷயம் தானே. காலைல ஆறு மணிக்கு எந்திரிச்சு படிக்கிறதுன்றது, அல்லது ஒரு வேலையை பார்க்குறது ஈஸி, எல்லோரும் பார்க்குற வேலை. யாராலையும் பார்க்க முடியாத வேலைங்கிறது எது? அதிகாலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு நம்ம வேலையை பார்க்குறது. பெரும்பாலானவங்களால் அது முடியாது, கஷ்டமான வேலை. அந்த வகையில் நாம் அந்த நேரத்தில் செய்கிற வேலைகள் இருக்குல்ல, அதிகாலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு நாம் செய்கிற வேலைகள் தரமாக இருக்கும்.